கண்ணுதல் நூல் ஓதியிடும் கண்மேந்திரியங்கள் என்னும் வசனாதிக்கு இடமா நன்னியிடும். ஐந்து கண்மேந்திரியங்கள். இதுக்கு தொழில் கருவி. கண்மம்னா தொழில், கண்மம்னா தொழில், இந்திரியம்னா கருவி. தொழில் கருவி. முதல்ல சொன்னது என்னது? அறிவு கருவி, ஞானேந்திரியம். இப்ப சொல்றது தொழில் கருவி. தொழில் கருவி. வாய், கால், கை, எருவாய், கருவாய். அஞ்சு. வாய், கால், கை, எருவாய், கருவாய், அஞ்சு. நானே இது கண்மேந்திரியம் அஞ்சு. இந்த அஞ்சு தான் இங்க சொல்றாரு. கண்ணுதல் நூல் ஓதியிடும் கண்மேந்திரியங்கள். கண்ணுதல் யாரு? கண்ணுதல் யாரு? பெருமான். பெருமானால் அருளப்பட்ட ஆகமங்கள்லாம் இதை சொல்லுது. கண்ணுதல் நூல், கண்ணுதல் நூல், கண்ணுதலால் அருளப்பட்ட நூல் இது ஆகமங்கள். ஆகமங்கள்ல இந்த கண்மேந்திரியங்கள் இயல்பை சொல்லி இருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, கண்மேந்திரியங்கள், இதுக்கு என்ன பேருங்க? கண்மேந்திரியங்கள் என்னும் வசனாதிக்கு இடமாக, வசனம் முதலாக, வசனம் முதலாக ஐந்து. வசனம்னா என்னதுங்க? பேசுறது. வசனாதி என்பதற்கு பேசுதல், நடத்தல், ஏற்றல், இடுதல், ரெண்டு ஒண்ணுதான். ஏற்றலும் இடுதல். அப்புறம் மலங்களை வெளியேற்றுதல், உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுதல், கழிவுகளை வெளியேற்றுதல், சிற்றின்பம். இந்த அஞ்சு என்னதுங்க? இந்த உயிர் செய்யக்கூடிய தொழில். இந்த அஞ்சையும் செய்யும், அஞ்சையும் செய்யும். நாம என்ன வேலை செஞ்சாலும் இந்த அஞ்சுக்குள்ள அடங்கிடும். நீங்க எதை கேட்டீங்கனாலும் அந்த அஞ்சுல அடங்கிடும். எதை அனுபவிச்சாலும் அந்த அஞ்சுக்குள்ள அடங்கிடும். இது என்னதுங்க? நம்ம செய்யற தொழில். நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஞானேந்திரியம் என்பது இன்புட் டிவைஸ். அது என்னதுங்க? Input device. இந்த கம்ப்யூட்டர் படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்புட் டிவைஸ்ன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த கம்ப்யூட்டருக்குள்ள எதை கொடுக்கணும்னாலும் எதனால கொடுக்க முடியும்? அது வழியா தான் நீங்க கொடுக்கணும், வேற வழியே கிடையாது. அது அதனாலதான் அறியும். அப்புறம் அவுட்புட் டிவைஸ்ன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. எதை செய்யினாலும் கம்ப்யூட்டர் எதனால செய்யும்? அதனாலதான் செய்யும். இப்ப இறைவனால் அமைக்கப்பட்ட இந்த உடம்பு என்கின்ற கம்ப்யூட்டர்ல ஞானேந்திரியம் என்பது இன்புட் டிவைஸ், கர்மேந்திரியம் என்பது அவுட்புட் டிவைஸ். நாம எதை அறியணும்னாலும் ஞானேந்திரியத்தின் வாயிலாகத்தான் அறிய முடியும். எதை செய்யணும்னாலும் கர்மேந்திரியத்தின் வாயிலாகத்தான் செய்ய முடியும். இந்த ரெண்டை தவிர வேற வழியே நமக்கு கிடையாது. நோ அதர் ஆப்ஷன். ஒண்ணுதான் வழி.
இப்ப நீங்க பாடி நடத்துறது இந்த பேசுதல்ல வரும்.
ஆமா, வாய் என்பது பேசுதலைத்தானே செய்யுது. அந்த கருவி அந்த வேலையை தான் செய்யும். இந்த கருவி இதற்காக படைக்கப்பட்டிருக்குதுன்னா அது அதை மட்டும்தான் செய்யும், அதை மட்டும்தான் செய்யும். ரெண்டாவது வேலையை செய்யாது. இதுல ஒரே ஒரு கருவிக்கு மட்டும் ஸ்பெஷல் ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. எதுக்குன்னா நாக்குக்கு. வாயின்னு சொன்னா இது நாக்கு, இதுக்கு மட்டும் என்னது? இதுதான் இன்புட் டிவைஸ், இதுதான் அவுட்புட் டிவைஸ். இந்த ஒண்ணுக்கு மட்டும் ரெண்டு வேலை. அதனாலதான் நாவடக்கம்னு வச்சார் வள்ளுவர் பெருமான். எதை அடக்குறீங்களோ இல்லையோ நாக்கு அடக்குங்க. யாகாவா ராயினும் நா காக்க. ஏன்னா இந்த நாக்கு துன்பத்தை உள்ள கொண்டு வரணும்னாலும் இந்த நாக்கு கொண்டு வரும். ஒரு துன்பத்தை வம்புக்கு இழுக்கணும்னாலும் இந்த நாக்கு. புரியுதுங்களா? மற்ற கருவியெல்லாம் என்ன செய்யும்? ஒண்ணு கொண்டு வரும், இல்லைன்னா கொண்டு போகும். இதுதான் என்ன செய்யும்? கொண்டு வரும், கொண்டும் போகும். போறவனை போட்டு வம்புக்கு இழுக்கும். எது? இந்த நாக்கு. வேண்டாத தின்னு துன்பத்தை விலைக்கு வாங்க. அப்போ உள்ள சுவை நாக்கு என்ன செய்யுது? சுவை அறியுதா இல்லையா? அது என்னது? ஞானேந்திரியத்திலையும் இந்த வாய் வந்துடும், ஞானேந்திரியத்திலையும் வாய் வந்துடும், கண்மேந்திரியத்திலையும் வாய் வந்துடும். பேசுதல்.
பேசுங்க.
அப்ப இந்த வாய் என்பது நாக்கு இதுக்குள்ள இருக்கா இல்லையா? அப்ப இதுதான் இந்த ஒண்ணுதான் ரெண்டு வேலையை செய்யும். கண்மேந்திரியமாகவும் செய்யும், ஞானேந்திரியமாகவும் இருக்கும். அதனாலதான் இது ரொம்ப முக்கியமான கருவி, முக்கியமான கருவி. சரி, இப்போ பாட்டுக்கு வந்துருங்க. வசனாதிக்கு இடமாய், வசனம் முதலாக, ஆதின முதலாக, வசனம் முதலாக, வசனம் முதலாக. வசனம் என்பது என்னது? பேசுதல். அப்ப அந்த அஞ்சை சொல்லலை, நீங்க பாடத்துல படிச்சுக்க வேண்டியதுதான், பாட்டுல இல்ல. பேசுதல், நடத்தல், ஏற்றல் அல்லது இடுதல், ஏற்றல் அல்லது இடுதல். அடுத்தது மலங்களை, கழிவுகளை வெளியேற்றுதல், கழிவுகளை வெளியேற்றுதல். அப்புறம் சிற்றின்பம். இந்த அஞ்சு கருவி. அதனால நன்னியிடும் வாக்கு, பாதம், வாணி, பாயுரு, உபத்தம், இதெல்லாம் வட சொல்லு. வாக்கு, வாக்குனா வாயின்னு சொல்லலாம், வாக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது பாதம். பாதம்னா கால் நமக்கு தெரியுமா இல்லைங்களா? பாதம். பாணின்னு என்னது? கை. கைக்கு பாணின்னு ஒரு பேர் இருக்கு. அதனாலதான் சொல்ற மாதிரி தண்டபாணி. தண்டபாணின்னு தண்டத்தை கையிலே வைத்திருந்தா தண்டபாணி, புரியுதுங்களா? அதனாலதான் அது தண்டபாணின்னு பேரு. சக்கரபாணி, சக்கரத்தை கையில வச்சிருக்கா அவருக்கு என்ன பேரு? சக்கரபாணி. அப்ப பாணி என்பது கை. அது கையில என்ன கருவி இருக்குதோ அதே என்ன ஆயிரும்? பேராயிரம். தண்டை இருந்தா தண்டபாணி, சக்கரை இருந்தா சக்கரபாணி. சரிங்களா? பாணி என்பது கையை குறிக்கக்கூடியது. பாதம் நமக்கு தெரியும், பாணினாலும் கைதான். அடுத்தது நாலாவது என்ன சொல்றீங்க? மண்ணு குதம், மலங்களை வெளியேற்ற இடம் குதம். உபத்தம் அது என்னங்க? அந்த பிறப்புறுப்பு, பிறப்பு உறுப்பு. அப்போ இந்த நாளையும் அஞ்சையும் சொல்லிட்டார். மலங்களை வெளியேற்ற இடம், அப்புறம் பிறப்புறுப்பு, பிறப்பு உறுப்பு. இந்த ஐந்து கருவிகள் இருக்கிறது. இந்த ஐந்துக்கும் இந்த ஐந்து பூதங்கள் தான் ஆதாரம். இப்போ பேசணும் அப்படின்னாலும் என்ன வேணும்? ஆகாயம் வேணும். பேசணும்னாலும் அதுக்கு என்ன இருக்கணும்? ஆகாயம் இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சவுண்டு டிரான்ஸ்பர் ஆகணுமா இல்லையா? இங்க இருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா எங்க வேணும்? ஆகாயம் இடமா இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகாது? அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகாது. அப்போ ஆகாயத்தை இடமாக கொண்டு வாய் என்று சொல்லக்கூடிய கண்மேந்திரியம் பேசுதலை செய்யும், பேசுதலை செய்யும். அடுத்தது காற்றை இடமாக கொண்டு கால் இடப்பெயர்ச்சி செய்யும். இங்க நடத்தல் என்பது இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சி செய்யணும்னா நமக்கு என்ன இருக்கணுங்க? காற்று இருக்கணும். காற்று இல்லாத இடத்துல நீங்க நடக்க முடியாது.
புரியுதுங்களா? நடக்கணும்னா என்ன இருக்கணும்? காற்று இருக்கணும். அதனாலதான் அந்த நிலவுக்கு போனா அப்படியே மிதக்கிறான். சில இடத்துல போக முடியாது. ஏன்னா அங்க என்ன கிடையாது, காற்று இல்லை. அதனுடைய டென்சிட்டி மாற மாற அந்த நடக்கிற தன்மை மாறுது. அப்போ நடப்பதற்கு இடப்பெயர்ச்சிக்கு இன்றியமையாதது காற்று. அப்போ காற்றை இடமாக கொண்டு கால் என்று சொல்லக்கூடிய இந்திரியம் நடத்தல் முதலாகிய இடப்பெயர்ச்சிகளை செய்யும். அடுத்தது கை என்று சொல்லக்கூடிய இந்த இந்திரியம் நெருப்பு. காரணம் இது பாத்தீங்கன்னா இந்த கையினுடைய தன்மை எதுங்க, நெருப்பினுடைய கூறுபாடு அதிகம் உண்டு கையில. அதனால அதை ஏற்றல் இடுதல், வாங்கினாலும் சரி கொடுக்கணும்னாலும் சரி கை இயங்கணும்னா அதுக்கு என்ன இருக்கணும், நெருப்பின் தன்மை இருக்கணும். நெருப்பின் தன்மை இருக்கணும். அதனால இங்க நெருப்பின் தன்மையை கொண்டு கையாகிய இந்திரியம் ஏற்றலையும் இடுதலையும் செய்யும். அடுத்தது நீர். உடம்புல நீர்த்தன்மை இருந்தாதான் கழிவு வெளியேறும். கழிவு வெளியேறும் உடம்புல என்ன இருக்கணுங்க, நீர்த்தன்மை இருக்கணும். அதனால நீரை இடமாக கொண்டு எருவாய் என்று சொல்லக்கூடிய அந்த கருவி உடம்புல இருக்கிற கழிவுகளை எல்லாம் வெளியேற்றும். அடுத்தது மண்ணினுடைய கூறுபாடு. மண்ணினுடைய கூறுபாடு எதுங்க? இந்த உடம்பு முதலானவற்றில 5 பூதம் இருந்தாலும் அதுல அதிகமான கூறுபாடு எதுக்கு? மண்ணுக்கு தான் அதிகம். மண்ணுக்கு தான் அதிகம். அதனால மண்ணாகிய இந்திரியத்தை இடமாக கொண்டு கருவாய் என்று சொல்லக்கூடிய உறுப்பு சிற்றின்பத்தை நுகரும். எனவே இது 5 தொழில், 5 தொழில். இப்ப ஞானேந்திரியம் 5, கண்மேந்திரியம் 5, தன்மாத்திரை 5, பூதங்கள் 5. இப்ப எவ்வளவு பார்த்தாச்சுங்க? 20 பார்த்தாச்சு.